கட்சிகளை பழிவாங்காதே, பழிவாங்காதே, பழிவாங்காதே. மோடி அரசே பழிவாங்காதே, எதிர்கட்சிகளை பழிவாங்காதே. வெல்லட்டும், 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 ஜனநாயகம் வெல்லட்டும், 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 ஜனநாயகம் வெல்லட்டும். வீழட்டும், வீழட்டும், சர்வாதிகாரம் வீழட்டும். ஏவி விடாதே, ஏவி விடாதே, மோடி அரசே ஏவி விடாதே. நாட்டு நலனில் அக்கறை கொண்டு, நாட்டு நலனில் அக்கறை கொண்டு செயலாற்றும் எதிர்கட்சி மீது, செயலாற்றும் எதிர்கட்சி மீது ஏவி விடாதே, ஏவி விடாதே, அடக்குமுறையை ஏவி விடாதே. விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், கெஜ்ரிவாலை விடுதலை செய். ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, மோடி அரசே, ஒன்றிய அரசே, ஏவி விடாதே, ஏவி விடாதே, ஏவி விடாதே, ஏவி விடாதே, ஈடியை ஏவி விடாதே. அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். கழக தலைவரின் தம்பிகள் நாங்கள், கழக தலைவர் தம்பிகள் நாங்கள். அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், ஓய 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 மாட்டோம். தேர்தலிலே வெல்லும் வரை ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். ஏவாதே, ஏவாதே, மோடி அரசே ஏவாதே, ஈடியை ஏவாதே, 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 எதிர்கட்சியின் மீது ஏவாதே, அடக்குமுறை ஏவாதே. கிழித்தெறிவோம், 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 கிழித்தெறிவோம். கழக தலைவர் தலைமையிலே, கழக தலைவர் தலைமையிலே பிஜேபியின் முகத்திரையை, பிஜேபியின் முகத்திரையை கிழித்தெறிவோம், கிழித்தெறிவோம், வென்றிடுவோம், வென்றிடுவோம். கழக தலைவர் தலைமையிலே இந்தியா கூட்டணியால் வென்றிடுவோம், வென்றிடுவோம். வெல்லட்டும், வெல்லட்டும், இந்தியா கூட்டணி வெல்லட்டும். சொல்லட்டும், சொல்லட்டும்.
திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நமது அறப்போராட்டத்திலே தமிழ் சென்னை மேயரும் கலந்திருக்கிறார். அவரை வரவேற்கிறோம். மேலும் பார்த்தீர்கள் என்றால் எங்கெங்கே அவர்கள் தோல்வி பயம் இருக்கிறதோ அங்கெல்லாம் எதிர்கட்சியை மிரட்டுகின்ற வகையிலே இடி மூலமாக சிபிஐ மூலமாக வழக்கை தொடர்ந்து இப்போது ஒரு படி மேலே சென்று தலைவர்கள் எல்லாம் கைது செய்து, தலைவர் இல்லை என்றால் கட்சியை தொண்டர்கள் வேலை செய்ய மாட்டார்கள் நினைக்கிறார்கள். ஆனால் இதுக்கெல்லாம் தகுந்த பாடத்தை வருகின்ற 2024ஆம் தேர்தலில் 2024ஆம் தேர்தலில் நமது இந்திய கூட்டணி சரியான பாடல் இருக்கும். கேட்ப சொல்லுவாங்க, அநேகர் இந்த விளக்கு மிக பிரகாசமாக எரியும். அதே போல் பார்த்தீங்கன்னா 10 ஆண்டு ஆட்சியை அனுபவித்த மோடி இப்பொழுது மூன்றாவது முறை வரமாட்டார் என்று தெரிந்தவுடன் தன்னால் முடிந்த, அது சிபிஐ இடி எதுமோ அவன் வீட்டு வேலைக்கார மாதிரி செயல்படுறாங்க. நியாயமாக நடந்துக்க வேண்டியவர்களெல்லாம் அநியாயமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அநியாயத்தை இந்திய மக்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டார்கள். இதற்கான பதிலடி வருகின்ற தேர்தல் தான். குறிப்பாக பார்த்தீங்கன்றால் இந்திய கூட்டணி உருவாவதற்கு முக்கியமான காரணம் யாருன்னா நம் கழக தலைவர் தளபதி அவர்கள் தான். இந்த இந்திய கூட்டணியை உருவாக்கி ஜனநாயக முறையிலே ஒரு ஆட்சி மாற்றத்தை இந்தியாவிலே உருவாக்கிட வேண்டும் என்ற எண்ணத்துடன் என்று அவர் செயல்பட்டிருக்கிறார். இன்று அவர் பிரச்சாரத்தை சொல்கிறார். ஆனால் பார்த்தீர்கள் யாரும் எதிர்பாராத விதமாக ஒரு அரசியல் கட்சி தலைவரை, ஒரு முதலமைச்சரை பொய்யான வழக்குகளை கைது செய்து கைது கைதிருக்கார். இதுக்கு முன்னால் அவருக்கு அமைச்சரில் இருந்த திரு சிசோடி மணிஷ் சிசோடியை கைது செய்தார்கள். ஓராண்டு ஆகியும் இதுவரைக்கும் வழக்கே வரவில்லை. அப்ப என்ன அர்த்தம்? நாங்க கேஸா போட்டு உங்களை கைது செய்வோம், வழக்கெல்லாம் வராது, மக்கள் கிட்ட நீங்கள் ஊழல்வாதி ஊழல்வாதின்னு போவோம். ஆனா பெரிய ஊழல்வாதியா என்றால் மோடி தான் பெரிய ஊழல்வாதி. ஊழல் கட்சி யார் என்றால் அது பாஜக, பாஜக, பாஜக. பார்த்தீங்கன்னா ரஃபேல் போர் விமான வாங்கத்திலே ஊழல் செய்தார்கள். அது மட்டுமா, 8000 கோடி பத்திரத்துல ஊழல் செய்தார்கள். இதெல்லாம் மூடி மறைத்து விட்டு இன்னமும் அவர்கள் நல்லவர்கள் போல இன்று வேஷமிடுகிறார்கள். உங்கள் முகத்திரையை கிழிக்கிறதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் முதல் வேலை. அதை கிழிப்பவர் எங்கள் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின். எப்படி எய்ம்ஸ் கல்லூரியை கட்டுறேன்னு சொல்லி ஒரு செங்கலை வச்சு ஏமாத்தினீங்களோ அதை உலகுக்கு கொண்டு வந்தவர் எங்கள் இளம் தலைவர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அதே போல் சிஏஜி பாருங்க, அதாவது கண்ட்ரோலர் ஆஃப் ஆடிட்டர் ஜெனரல் சொல்றாங்க, மோடி அரசு 7.5 லட்சம் கோடி ரூபாய்க்கு ஊழல் செஞ்சிருக்குது. ஒரு பத்திரிகை எழுதிருக்கீங்களா அதை பத்தி? ஒரு கிலோமீட்டர் ரோடு போடுறதுக்கு 280 கோடி ரூபாய் செலவாதான். யாரு? மோடியோட அரசுல ஒரு கிலோமீட்டர் ரோடுக்கு 290 கோடி. ஆனால் மற்ற சாலையெல்லாம் 28 கோடி. ஆக 280 கோடி என்றால் எவ்வளவு லட்ச கோடிகளை நீங்கள் ஊழல் செய்தீர்கள். ஆனால் நீங்கள் ஆட்சி கட்டில் இருப்பதால் எந்த பத்திரிகையும் போடுவதில்லை. இதெல்லாம் நாங்கள் மக்களை எடுத்து சரி மிகுந்த ஊழல்வாதி மோடியை கிழிப்போம் கிழிப்போம், முகத்திரையை கிழித்து இந்த அராஜகத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அந்த அராஜகம் முற்று என்றால் இந்திய கூட்டணி வெல்லணும். வெல்லி 40 தமிழகத்தில் 40 நாம் வெல்வோம், இந்தியாவில் நாம் வெல்வோம், இந்தியாவை காப்பாற்ற இந்திய கூட்டணி வரும் என்று வெல்லும் என்று கூறி அனைவருக்கும் இந்த போராட்டத்தில் பங்குகின்ற ஆர்ப்பாட்டத்தில் பங்கு அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. நன்றி. மோடி அரசு தொடர்ந்து எதிர்கட்சிகளை வேண்டுமென்றே பழிவாங்கும் நோக்கத்துடன் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த 10 ஆண்டுகள் பார்த்தீங்கன்றால் அவர் செய்த ஊழலெல்லாம் மறைத்துவிட்டு ஏதோ அவர்கள் நல்லவர்கள் போல் செயல்படுகிறார்கள். சிஏஜிஏ ரிப்போர்ட்ல மோடி அரசு 7.5 லட்சம் கோடி ரூபாய்க்கு ஊழல் செய்து சொல்லியிருக்குது. அதை பற்றி ஒரு விசாரணையும் இந்த சிபிஐயோ என்போர்ஸ்மெண்ட்டோ செய்யவில்லை. பார்த்தீங்கன்றால் சூரன் ஒரு முதலமைச்சர் முதலாக சூரனை அவர்களை கைது செய்கிறார்கள். இப்பொழுது அரவிந்த் கெஜ்ரிவால் பொய்யான வழக்கிலே என்று கைது செய்து அவர் பேர் பார்த்து எப்படியா கைது செய்கிறார் என்றால் ஒரு எக்ஸைஸ் ஊழல் சொல்லி அதில் இருக்கிறவர்களை கைது செய்து ஓராண்டு சிறை வைத்து பிறகு அவர்கள் அப்ரூவலாக மாறுறார்கள். அப்ரூவலாக மாறி கெஜ்ரிவால் ஊழல் செய்துகிறார்கள் சொல்றார்கள். யார் கூட சேர்ந்து தவறு செய்தார்கள் சொன்னவர் இப்போ நல்லவராக மாறுகிறார். இதுதான் மோடி அரசுடைய இது லட்சியம். குறிப்பாக டெல்லியிலும் பஞ்சாபிலும் ஆம் ஆத்மி கட்சி மிக வலுவான கட்சியாக மாறி அங்கு வெற்றி பெறுகிறது. இப்பொழுது ஆம் ஆத்மி கட்சி ஹரியானாவிலும் கால் பதிக்க தொடங்கிவிட்டது. அதை திசை திருப்பிட்ட வகையிலே அவர் வெற்றி பெறக்கூடாது என்பதற்காக அவர்கள் தலைவர் திரு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை ஒரு முதலமைச்சர் என்று கூட பாராமல் கைது செய்கிறார்கள். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். இதே போல் இடியையும் சிபிஐயும் தவறாக பயன்படுத்துகிற மோடி ஏன் 7.5 லட்சம் கோடி ரூபாய் ஊழலை விசாரிக்க சிபிஐயும் இடியும் பயன்படுத்தவில்லை? அப்படி என்றால் சிபிஐ இடியை வீட்டு வேலைக்காரங்களா? நீங்க சொல்ற இடத்துல அவங்க பாய்வாங்களா? இது கேட்கறது நாங்கள மனதில் மக்கள் மனதில் வருகிறது. இதற்கெல்லாம் சரியான பாடத்தை இந்த தேர்தலில் இந்தியா கூட்டணி மக்கள் இந்தியாவை காப்பாற்றுவார்கள். எங்கள் தலைவர் எழுப்பியுள்ள கூட்டணி வெற்றி பெறும், வெற்றி பெறும், வெற்றி பெறும்.
கட்சிகளை பழிவாங்காதே, பழிவாங்காதே, பழிவாங்காதே. மோடி அரசே பழிவாங்காதே, எதிரி கட்சிகளை பழிவாங்காதே. வெல்லட்டும், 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 வெல்லட்டும்.